விளக்கு எப்போது ஏற்ற வேண்டும்? காலை சூரிய உதயத்திற்கு பிறகு மற்றும் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன் விளக்கேற்றுவது உகந்தது. மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரை தீபம் ஏற்றுவது சிறந்தது. அமாவாசை, பிரதோஷம், சனி மற்றும் புதன்கிழமைகளில் சிறப்பு விளக்கு ஏற்றலாம். எந்த எண்ணெய் உபயோகிக்கலாம்? நல்லெண்ணெய் பாபங்களை போக்கும். நெய் லட்சுமியின் அருள் பெருகும். கொஞ்சம் நல்லெண்ணெயுடன் நெய் கலப்பது சிறந்தது. நவராத்திரி மற்றும் கார்த்திகை மாதங்களில் முழுக்க நெய் விளக்கேற்றலாம். விளக்கின் திசை எது? தீபம் எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். திசை தவறினால் எதிர்மறை சக்தி வரக்கூடும். விளக்கு எப்படிப்பட்டது இருக்க வேண்டும்? விளக்கு பித்தளை, வெள்ளி அல்லது மண் பொருளால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். பிளாஸ்டிக் அல்லது ரப்பர் வகை பொருட்களில் தீபம் ஏற்ற வேண்டாம். பஞ்சமுக தீபம் 5 நத்துக்கள் மிகுந்த சக்தி கொண்டது. விளக்கில் நத்து எத்தனை வேண்டும்? தினசரி ஒரு நத்து ஒற்றை போதும். சனி, ராகு, கேது பாவங்களில் உள்ளவர்கள் 2 நத்துக்கள் அல்லது 5 நத்துக்களுடன் தீபம் ஏற்றலாம். விளக்கிற்கு அருகில் எதை வைக்கலாம்? விநாயகர் படம், லட்சுமி படம் அல்லது நீராடிய துளசி இலை, சின்ன மணி அல்லது கம்பி மணி வேல் கொண்ட மந்திர ஒலி, மலர்கள், துளசி, செண்பகம், ரோஜா, செம்பக மலர் முதலியன. விளக்கேற்றும் அறையின் தூய்மை. பூஜை அறை எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும். நாள்தோறும் துடைக்க வேண்டும். சாஸ்திரப்படி பூஜை அறைக்கு ஜாதி சாப்பாடு, மயிர்கள், தூசி வரக்கூடாது. விளக்கேற்றும் முன் செய்ய வேண்டியவை. கைகளை சுத்தமாக கழுவிக்கொள்ள வேண்டும். பசியோடு தீபம் ஏற்றக்கூடாது. மனசாட்சி அமைதியாக இருக்க வேண்டும். விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: தீப்ஜோதிர் பரம்பிரமா, தீப்ஜோதிர் ஜனார்தனா, தீபோ மே ஹரது பாபம் சந்து ஜோதிர் நமோஸ்துதே. தீபத்துடன் செய்ய வேண்டிய செயல்கள். கற்பூர அர்த்தி காட்டலாம். ஓம் நமசிவாயே, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம்ஹ எனும் மந்திரம் உச்சரிக்கலாம். விளக்கின் எண்ணெய் காலியாகிவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? விளக்கை அலசாமல் உடனே திரும்பவும் எண்ணெய் ஊற்றி ஏற்ற வேண்டும். பொய்க்காற்றால் பைன் ப்ளோவர் விளக்கை அணையவிடக்கூடாது. மண் விளக்குகள். கார்த்திகை தீபத் திருநாளில் மண் விளக்கு ஏற்றுவது அதிக நன்மை தரும். மண் விளக்கை புனித நீரால் கழுவி சுத்தம் செய்து உபயோகிக்க வேண்டும். விளக்கில் உள்ள நத்தை எப்போது மாற்ற வேண்டும்? தினமும் நத்தை மாற்ற வேண்டும். பழைய நத்தை எரித்து விடலாம் அல்லது தெற்கு நோக்கி ஓரிடத்தில் சேகரிக்கலாம். விளக்கில் உள்ள எண்ணெயை எப்போது மாற்ற வேண்டும்? எண்ணெய் நாற்றம் விட்டால் அதனை கழற்றி புதிய எண்ணெய் ஊற்ற வேண்டும். வீட்டில் பல இடங்களில் விளக்கேற்றல். நுழைவாயில் தீய சக்தி நுழையாமல் தடுக்கும். கிழக்கு மூலை கல்வி, புத்திசாலித்தனம் தரும். தெற்கு மேற்கு பித்ருக்கடன் குறையும். விளக்கின் கம்பியை எப்படி தயாரிக்க வேண்டும்? பஞ்சில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி சுற்றி வளைத்து உருவாக்க வேண்டும். நரைதுணி, காகிதம் முதலியவற்றால் நத்தை செய்யக்கூடாது.
விளக்கேற்றுவதன் நன்மைகள்: மனநலம், ஆனந்தம், செல்வம், சந்தான பாக்கியம், கண்திருஷ்டி நீக்கம், இடையூறு அகற்றல். சிறப்பு நாட்களில் விளக்கேற்றுவதின் பலன்கள். பௌர்ணமி செல்வம் பெருகும்.